வணக்கம், இது tamil dialogue 2.0. எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆளாளுக்கு ஒரு மார்க்கமா சுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. ஏற்கனவே ராணுவ பத்தி பார்த்தோம், அவன் பண்ண சேட்டையெல்லாம் பார்த்தோம். இப்ப இந்த வீடியோல அந்த JEFFRY இருக்கான்ல, JEFFRY அவரு ஒரு பட்டத்தை வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம், சொல்லிக்கிட்டே இருந்தோம். இந்த பட்டம் மட்டும் வாங்கிடாதடா, மூணாவதா வரடா நீ, 1 2 3 அப்படின்னு ஆயிடுச்சுன்னா, 3 ஆயிடுச்சுன்னா அது பேட்டர்னா மாறிடும். இந்த மாதிரி பாட்டு பாடுற இண்டிபெண்டன்ட் சிங்கர்னு வரான்ல, அவன் எல்லாருமே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு பிராண்ட் பண்ணிருவாங்கடா, பண்ணாதடா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். உள்ள வரும்போது அம்மா சென்டிமெண்ட்லாம் பேசிட்டு வந்தான். விஜய் சேதுபதியே பாத்தீங்கன்னா கண் கலங்கிட்டாரு, அவன் எமோஷனல்லாம் உண்மை நம்பி. உள்ள வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நார்மலா தான் இருந்தான். திடீர்னு அந்த பக்கம் போனான், மறுபடியும் அக்கா கூட போயிட்டு இடுப்புல ஏறி உட்கார்றது, அவங்கள இடுப்புல ஏத்தி உட்கார வச்சு விளையாடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். போயிட்டான்டா இவனும் அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திட்டிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரயான் உள்ள என்ட்ரி ஆச்சு. ரயானும் சௌந்தர்யாவும் அந்த பக்கம் போனாங்க. இவன் சேஃப்டா அப்படின்னு பார்த்தா இவன் அவங்கள பார்த்து பொறாமப்பட்டு வயிறு எரிஞ்சிட்டு இருந்தான். அன்னைக்கு நைட்டு கூட பாத்தீங்கன்னா விஷாலும் இவனும் சேர்ந்து மார்க்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. அவங்க என்னடானா அந்த பிஆர் அக்கா வந்து என்ன கிண்டல் பண்ணாங்க, புள்ளி பண்ணாங்க ஸ்கூல்லன்னு சொல்லிட்டு ஒரு ஒவ்வொரு பூக்களுமே பாட்டு பாடுறாங்க. அந்த பாட்டை இவன் நைட்டு வந்து அவங்கள மார்க் பண்ற மாதிரி பாடுறான். அவங்க கட்ட குரல்ல பாடுவாங்கல்ல, அதே போல பாடுறான். அவங்க கூடவே சுத்திட்டு இருந்தவன் இவன், நீ அது மாதிரி பண்ணக்கூடாதுடா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். கடைசியில பாத்தீங்கன்னா சரி ரயானோட போயிட்டான் விட்றா, இவன் ஏதோ புலம்பிட்டு இப்படியே வந்துட போறான் கேம் குள்ளன்னு பார்த்தா இன்னைக்கு ரொம்ப அதிகமா போயிடுச்சு. பாக்குற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அதுதான் அந்த நிக்சன் அசல் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதே தான் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த அசல் வந்தா கடவுள் மன்னன் பேரோட போனான், நிக்சன் வந்தா இந்த ஐப்ரோ கண்ணம்லாம் வந்து தடை தடவி விட்டுருப்பார்ல. அவங்க போனதுக்கு அப்புறமா போன சீசன் அந்த கண்டஸ்டன்ட் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் புலம்பிட்டு இருந்தாருன்னு தான் மத்தவங்களை திட்டிட்டு இருந்தான். நான் என்ன பண்ணேன், நான் தடவி தடவி தூங்க வச்சுட்டு இருந்தேன், அது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்லாம் கத்திட்டு இருந்தான்ல. அவனுக்கு காஜி நிக்சன் பட்டம் கொடுத்தாங்க. இப்ப அடுத்து இவரு பாத்தீங்கன்னா அக்கா மடியில படுத்துக்கிட்டு காலை நீட்டிக்கிட்டு சோஃபால அவங்க கையெடுத்து தடவிட்டு இருக்கிறான். அப்புறம் கையை பிடிச்சி தலையில வச்சு தடவை சொல்றான். ஒரு இடத்துல இல்லைங்க, நிறைய இடத்துல இதுதான் பண்ணிட்டு இருக்கிறான். இப்ப இவனுக்கு போட்டி வந்துருச்சு பொழுது, இவனுக்கு ஒரு ரயானுக்கும் கொஞ்சம் விட்டா அந்த பக்கம் போயிடுவாங்க, இது ஏன் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கான். அதுவும் ரயான் எதிரிலேயே பண்றான். இன்னொரு கிளிப்ல பார்க்கும்போது ரயான் இவங்க ஜாக்லின் மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள என்டர் ஆகுறாங்க ஹவுஸுக்குள்ள. இவன் சைட்ல இருந்து வர்றான் சௌந்தர்யாவோட தனியா வரும்போது பாத்தீங்கன்னா ரயான் இப்படி கிராஸ் ஆனதும் பாத்தீங்கன்னா அது வரையும் ஒழுங்கா வந்திருந்தவன் அதுக்கப்புறம் சௌந்தர்யா தோல்ல கையை போட்டு 50 நாள் நீ கண்டிப்பா வெளியே போக மாட்ட அப்படின்னு இவரு சொல்றாரு. 50 நாள் போக மாட்டேன், நான் தான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கண்ணத்தை பிடிச்சி கிள்றான். 50 நாள் அவங்க போவாங்களா இல்ல 100 நாள் இருப்பாங்களான்னு தெரியாது. முதல்ல நீ இருக்க மாட்டா, நீ போயிடுவாடா அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. சும்மா போனா கூட பரவாயில்லைங்க, இந்த மாதிரி பட்டத்தோட போக கூடாது இல்ல. அது இவனை மட்டும் பாதிக்கிற விஷயம் இல்ல. ரியா வந்து நேற்று எவிக்ட் ஆகும் போது சொல்லிட்டு போறாங்க, எனக்காகவும் சேர்த்து விளையாடு அப்படின்னு. அப்படி சொன்னாலும் ஒன்னும் ஏறலையே, இந்த விளையாட்டா விளையாட சொன்னாங்க. இவங்க கூட மட்டும் இல்ல, அப்புறம் அன்ஷிதாக்கா இருக்கிறாங்கல்ல, அவங்க கூட இதை தான் பண்றான். தோல்ல கையை போட்டுக்கிட்டு எப்ப பாரு இந்த ரெண்டு பேரை விட்டுட்டு வேற எங்குமே இல்லைங்க. வேற எந்த ஆண்கள்கிட்டயும் பேச மாட்டான், எதை பத்தி கேமை பத்தி போக்கஸ் கிடையாது. இங்க முத்து வந்து கேப்டன்சி டாஸ்க்கு முன்னாடி அந்த லெமன் இந்த ஸ்பூன் இருக்குல்ல, அந்த லெமனை வந்து செக் பண்ணிட்டு இந்த லெமனை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஷாலுக்கு சொல்ல போறாரு, ஐடியா கொடுக்க போறாரு. இவன் அங்கிருந்து பார்த்துட்டு அக்காவுடைய அன்ஷிதா அக்கா கூடிய தோல்ல கை போட்டுட்டு அப்படியே இழுத்துட்டே வந்து இதெல்லாம் தப்பு தப்பா சூஸ் பண்றான் லெமனை, இவன் ஒரு கூறு கெட்ட குக்கரு அப்படின்னு சொல்லிட்டு எவன் கேமை ஒழுங்கா விளையாடிட்டு இருக்கானோ, எவன் கேம் போக்கஸ்ல இருக்கிறானோ அவனை திட்டிட்டு இருக்கிறான் இவன். இந்த கூறு கெட்ட குக்கரு அவனை திட்டுது. என்ன சொல்றது, தொடர்ந்து இவ்வளவுதான் நாசமா போக வேண்டியதுதான் போல இருக்கு. இதுக்கப்புறம் எவனாவது இண்டிபெண்டன்ட் சிங்கர்னு வர முடியுமா? வரும்போதே அவன் பேரை பொறிச்சிருவாங்க போல இருக்கு. இவருக்கும் இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ட்விட்டர்ல எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த குறும்படங்கள்லாம் போட்டு தடவல் மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த அக்கா மட்டும் சும்மா கிடையாதுங்க, அந்த அக்காவும் இதான் பண்றாங்க. இவனை மடியில படுக்க வச்சுக்கிட்டு நிக்சன் வந்து அவங்க பண்ணால அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு அதை தான் இவன் பண்ணிட்டு இருக்கிறான். இவன் வந்து அதே போல அங்க ஐஷுக்கு பண்ண மாதிரி பாத்தீங்கன்னா நிக்சன் இவர் வந்து இந்த அக்கா வந்து இவனுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே போல புருவத்தை தடவுறது, கண்ணத்தை தடவுறது, நெத்தியை தடவுறது, தூங்க வைக்கிறது. இதுக்காக வந்தாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. பையன் பண்ணா காஜி நிக்சன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கொடுத்துட்டாங்க. இப்ப அந்த பொண்ணு பண்ணா இவங்களுக்கு என்ன பேர் கொடுப்பாங்க? சரி, அவங்க எப்படியாவது போட்டோம், ஏற்கனவே ரெண்டு பேர் தான் பேரை மானத்தை வாங்கிட்டு போயிட்டானுங்கல்ல, அந்த அசலும் நிக்சனும். இவனாவது ஒழுங்கா இருப்பான்னு பார்த்தா இதுவும் அப்படித்தானே போயிட்டு இருக்கு. இப்ப போட்டி பாத்தீங்கன்னா கேம்ல இல்ல, ரயான் கூட போட்டி வந்து இங்க வந்துருச்சு. சௌந்தர்யாவை யாரு புடிச்சுக்கிறது, புடிச்சு வச்சுக்கிறது அப்படின்னு. ரொம்ப மோசமா இருக்கு. இப்பவே அந்த பட்டத்தெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. காஜி அந்த தடவல் மன்னன் ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு காஜி மன்னன் கொடுக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு எல்லாம். அந்த vijaysethupathy 5 ஸ்டார் கொடுத்துட்டு அப்படியே ஜாலியா எடுத்துட்டு போறாருல குத்தாம. இங்கெல்லாம் இவ்வளவு பேசி பேசுறான்ல. vijaysethupathy எபிசோட் நல்லா கவனிச்சு பாருங்க, இவன் வார்த்தையே வரமாட்டேங்குதுங்க ஜெஃப்ரிக்கு. அவரு சொல்ல வராதான், வார்த்தையே வராதான். ஆனா உள்ள இருக்கும்போது பாருங்க, பேசுற பேச்சையும் பண்ற அந்த செயல் சில்மிஷங்கள்லாம் பாருங்க. இதை தவிர்த்து வேற எதுவுமே பண்றது இல்லைங்க. அவன் சும்மா அக்கா தம்பி அக்கா தம்பின்னு உருட்ட முடியாது, கேவலமா இருக்கு, பார்க்க முடியல. அதெல்லாம் வீடியோ குறும்படத்தோட எடுத்து போடுறாங்க. அதே தானே அந்த ரெண்டு பேருக்கும் பட்டம் கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு வந்து இவன் மூணாவதா பண்றான் பாருங்க. இதை மட்டும் அலோவ் பண்ணவே முடியாது. அந்த பட்டத்தோட தான் போவோம் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? யார் தடுக்க முடியும்? இவனுங்களுக்கு எப்படியாவது போனா பரவாயில்ல, ஒட்டுமொத்தமா ஒரு குரூப்பை பிராண்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அதுதான் செம்ம கோவமா இருக்கு. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. விஜேஎஸ் இதையாவது வந்து கண்டிக்கணும். கண்டிக்கலைன்னா எல்லாம் மீறி போயிடுவானுங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதுல இன்னொரு கொடுமை, இந்த அக்கா இந்த ஜெஃப்ரியோட பண்ற இந்த சட்டெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நம்ம, இந்த அக்கா போய் ராணவ் பண்றாதான் தப்பு, ராணுவ வந்து நாமினேட் பண்ணும்போது சொல்றாங்க, பவித்ரா வந்து அன்கம்ஃபர்ட் ஆகுறான் ராணவ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நாமினேட் பண்றாங்க இந்த சௌந்தர்யா அக்கா. இங்க பாக்குற எல்லாருமே அன்கம்ஃபர்ட்டா மாத்திட்டு இருக்கீங்க. நீங்க போய் அங்க சொல்றீங்களே, அந்த அறிவு உங்களுக்கு இருக்கா? நீங்க உங்களை பாக்குறீங்களா? இல்ல JEFFRY அந்த மாதிரி அப்ரோச் பண்ணாலும் அவனை தடுக்கணும்ல. ஏற்கனவே சேஃப்டிக்கு ஒரு வேர்டை போட்டு வச்சிருக்காங்க, வார்த்தையை அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான்னு. எந்த அட்வான்டேஜ்னு புரியல. கேட்டா டாஸ்க்ல அப்படின்னாங்க. இதெல்லாம் என்னது, என்ன கேட்டகரியில வரும்? ஆனா ஒண்ணுடா, நிச்சயமா ரெட் கார்டு இந்த முறை கொடுக்க போறாங்க. ஒண்ணு கண்டஸ்டன்ட்டுக்கு, இல்லைன்னா ஆஸ்டுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. ஆனா இவரு பெரிய பட்ட பேரோட தான், புது பட்ட பேரோட, ரொம்ப கேவலமான, இந்த அக்கா சொல்லுவாங்கல்ல கேவலமா இருந்துச்சுன்னு, இந்த கேவலமான பட்ட பேரோட தான் வெளியே போக போறான் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.